திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று தொண்ணூறு, அதிகாரம் கல்லாமை. இளைஞன் ஒருவர் தனது திருட்டுத் தொழிலின் மூலம் ஏராளமான பணமும் பொருளும் சேர்த்தார். ஆனாலும் அவருக்கு மன நிறைவே இல்லை. ஒரு நாள் ஒரு ஞானியை சந்தித்து தன்னை பற்றிய விவரங்களை கூறி தனது மனக்குறையை நீக்க ஒரு வழிகாட்டுமாறு வேண்டினார். ஞானி அந்த இளைஞனை ஒரு மலையடிவாரத்திற்கு கூட்டிச் சென்றார். அங்கே இருந்த மூன்று பெரிய கற்களை தூக்கி கொண்டு அவரது பின்னே வரச் சொன்னார். ஞானி மலையேறத் தொடங்கினார். அந்த இளைஞனால் மூன்று கற்களையும் தூக்கி கொண்டு நடக்க முடியவில்லை. அதை அவர் அந்த ஞானியிடம் கூற, ஒரு கல்லை கீழே போட்டுவிட்டு இரண்டை மட்டும் தூக்கி கொண்டு வரச் சொன்னார். சிறிது நேரம் சென்றவுடன் இரண்டு கல்லுடனும் நடப்பது சிரமமாக இருப்பதாக கூறினார். ஞானி இன்னொரு கல்லை கீழே போட்டுவிட்டு ஒரு கல்லை மட்டும் எடுத்து வரச் சொன்னார். மீண்டும் சிறிது தூரம் நடந்ததும் அந்த இளைஞனால் ஒரு கல்லையும் தூக்கி கொண்டு மலை மீது ஏற முடியவில்லை. அதை கண்ட ஞானி அந்த ஒரு கல்லையும் கீழே போட்டுவிட்டு மேலேறி வரச் சொல்ல இளைஞனும் எளிதாக ஞானியுடன் மலை ஏறினார். இருவரும் வேகமாக மலை உச்சியை அடைந்தனர். ஞானி அந்த இளைஞனை பார்த்து, நேர்மை வழியிலிருந்து பிறழ்ந்து விட்டால் மனச்சாட்சி மிகவும் கனமாகிவிடும். கனமான கற்களை தூக்கி கொண்டு எப்படி உன்னால் மலையேற முடியவில்லையோ அதுபோலவே மனச்சாட்சியை கனமாக வைத்துக்கொண்டு உன்னால் நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழ முடியாது. நேர்மையான வழியில் பொருள் சேர்த்தால் மனநிறைவு தானாகவே உன்னை வந்து சேரும். அப்போது உன் வாழ்க்கை பாதையும் நேராகும், பயணமும் லேசாகும் என்றார். ஞானியின் விளக்கத்தை கேட்டதும் அந்த இளைஞன் திருந்தி அன்று முதல் தனது திருட்டுத் தொழிலை கைவிட்டார். நேர்மையாக வாழ்ந்தார். திருட்டுத் தொழில் புரிபவருக்கு அவரது உடலும் உயிரும் விரைவில் அழியும். நல்லவர்களுக்கு தேவருலகமே எளிதாக கிடைக்கும் என்பதை கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கல்லார்க்கு தள்ளாது புத்தேலுலகு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். திருடுதல் அழிவு, உழைப்பே உயர்வு.